ஒரு நேர்காணலில் உதயநிதி ஸ்டாலினிடம் நெறியாளர், நடிகராக இருந்து அரசியலுக்கு இப்போ நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. நீங்க சினிமாவில இருந்து அரசியலுக்கு வந்தது மாதிரி உங்களை யாரும் பார்க்கல. ஏன்னா நீங்க குடும்பமா அரசியல்ல இருந்துட்டு இருக்கீங்க. நடிகர் vijay இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் அரசியலுக்கு வந்தது உதயநிதிக்கு தான் பெரிய போட்டியா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு உங்களோட பதில் என்னவா இருக்கும் என்று கேட்டதற்கு அவர், யாரு அரசியலுக்கு வரணும் வரக்கூடாது அப்படின்னு சட்டம் எதுவும் கிடையாது. யார் வேணாலும் வரலாம். வந்தா ஒரு நல்ல எண்ணத்தோட வரணும், மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வரணும். முதல்ல அவர் வந்து அவரோட கட்சியின் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் சொல்லட்டும். அதுக்கப்புறம் தான் நான் முடிவெடுக்க முடியும் அவரை எதிர்க்கிறேனா இல்லை ஆதரிக்கிறேனான்னு. அவரோட கொள்கைகள்ல எனக்கு ஏதாவது முரண்பாடுகள் இருக்கா அப்படின்னு பார்க்க வேண்டி இருக்கு என்று கூறினார். அடுத்ததாக அவரை எதிர்த்து நீங்க அரசியல் பண்ண ரெடியா இருக்கீங்களா என்று கேட்டதற்கு, கொள்கைகளை வச்சுதான் எதிர்க்க முடியும். கொள்கைகளே இல்லாம அவரை நான் எப்படி எதிர்க்க முடியும்? திமுகவிற்கென ஐந்து கொள்கைகள் இருக்கு. அதே போல அவருடைய கொள்கைகள் அவர் சொல்லட்டும், அதுக்கப்புறம் தான் நான் எதிர்க்கிறேனா இல்லையான்னு சொல்ல முடியும் என்று அவர் கூறினார்.